அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வாழ்க்கை வரலாற்றை பற்றி பார்த்துட்டு இருந்தோம். அதோட கண்டினியூஷன் இப்போ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி என் வீடியோவுக்கு லைக் போடுங்க. இதோட ஃபுல் வீடியோ கீழே லிங்க் கொடுத்துருக்கேன். ஒரு நாள் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஜம்ஜம் கிணற்றின் அருகே இருக்கும் பெரிய மரத்திற்கு கீழ் தனது அம்பு ஒன்றை செதுக்கிக் கொண்டிருந்த போது அவரிடம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்தார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கண்டதும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களை நோக்கி எழுந்து சென்றார்கள். நெடுநாட்கள் பிரிந்து மீண்டும் சந்திக்கும் போது தந்தை மகனுடனும் மகன் தந்தையுடனும் எப்படி நடந்து கொள்வார்களோ அப்படி நடந்து கொண்டார்கள். பிறகு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், இஸ்மாயிலே, அல்லாஹ் எனக்கு ஒரு விஷயத்தை நிறைவேற்றும்படி உத்தரவிட்டுள்ளான் என்று சொன்னார்கள். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், உங்கள் இறைவன் உங்களுக்கு கட்டளையிட்டுள்ளதை நிறைவேற்றுங்கள் என்று சொன்னார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், நீ எனக்கு அந்த விஷயத்தை நிறைவேற்ற உதவுவாயா என்று கேட்க இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், உங்களுக்கு நான் உதவுகிறேன் என்று பதிலளித்தார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், அப்படியென்றால் இந்த இடத்தில் ஒரு இறை இல்லத்தை புதுப்பித்து கட்ட வேண்டும் என்று எனக்கு அல்லாஹ் கட்டளையிட்டுள்ளான் என்று சொல்லிவிட்டு சுற்றியிருந்த இடங்களை விட சற்று உயரமாக இருந்த ஒரு மேட்டை சைகையால் காட்டினார்கள். அப்போது இருவரும் இறையில்லம் காபாவின் அடித்தளங்களை உயர்த்தி கட்டினார்கள். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கற்களை கொண்டு வந்து கொடுக்கலானார்கள். அல்லாஹ் தன் திருமறையில் இரண்டாவது அத்தியாயத்தில் நூற்றி இருபத்தி ஏழாவது வசனத்தில் கூறியிருக்கிறான், எங்கள் இறைவா, எங்களிடமிருந்து இந்த பணியை ஏற்றுக்கொள்வாயாக, நிச்சயமாக நீயே செவியுறுபவன் அறிந்தவன் என்றனர். இவ்வாறு பிரார்த்தித்தவாறு காபாவை புதுப்பித்து கட்ட துவ தொடங்கினார்கள். அபயபூமி மக்கா. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காபத்துல்லாவை முதல் முதலில் கட்டிய போது இறைவனின் முதல் ஆலயம் என்ற சிறப்பை மட்டும்தான் பெற்றிருந்தது. ஆனால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஹாஜர் அம்மையாரையும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அங்கே குடியமர்த்திய பின்புதான் மக்கா நகரமாக உருவாகியது. அதன் பின்பு காபத்துல்லாவை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் புதுப்பித்து கட்டிய பின்பு மக்கா நகரத்தை புனித பூமியாக்குமாறும் அபய பூமியாக்குமாறும் இறைவனிடம் பிரார்த்திக்கலானார்கள். இதை பற்றி அல்லாஹ் தன் திருமறையில் ரெண்டாவது அத்தியாயத்தில் நூற்றி இருபத்தாறாவது வசனமாக கூறியிருக்கிறான். இறைவா, இந்த ஊரை பாதுகாப்பு மையமாக ஆக்குவாயாக. இந்த ஊரில் அல்லாவையும் இறுதி நாளையும் நம்பியோருக்கு கனிகளை வழங்குவாயாக என்று இப்ராஹிம் கூறிய போது, என்னை மறுப்போருக்கும் சிறிது காலம் வசதிகள் அளிப்பேன், பின்னர் அவர்களை நரக வேதனையில் தள்ளுவேன். சேரும் இடத்தில் அது மிகவும் கெட்டது என்று அவர்கள் கூறினார்கள். இதை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகையில், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மக்காவை புனித நகரமாக்கினார்கள். அதற்கு துவா செய்தார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மக்காவை புனித நகரமாக்கியது போல் நான் மதீனாவிற்காக சாவு முத்து ஆகியவற்றில் பர்க்கத்துக்காக துவா செய்தேன் என்று கூறினார்கள். இதோட ஆதாரம் புகாரில் இருக்கு. இப்ராஹிம் நபியின் பிரார்த்தனையால் புனிதமாக்கப்பட்ட காபா அபய பூமி என அறிவிக்கப்பட்டு பதினாலு நூற்றாண்டுகளை கடந்த பின்பும் எத்தனையோ ஆட்சி மாற்றங்கள் நடந்த பின்பும் அது இன்று அளவும் அபய பூமியாகவே அமைந்துள்ளது. பதினாலு நூற்றாண்டுகளாக எந்த தாக்குதலுக்கும் உள்ளாகாத வரலாற்று சிறப்புமிக்க ஆலயமாகவும் அது இருந்து வருகிறது. அல்லாஹ் தன் திருமறையில் ரெண்டாவது அத்தியாயத்தில் நூற்றி இருபத்தஞ்சாவது வசனத்தில் கூறியிருக்கிறான், அந்த ஆலயத்தை மக்கள் ஒன்று கூடும் இடமாகவும் மக்களின் பாதுகாப்பு மையமாகவும் நாம் அமைத்ததை நினைவூட்டுவீராக. மகமே, இப்ராஹிமில் தொழுமிடத்தை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். எனது ஆலயத்தை தவாப் செய்வோருக்காகவும் இத்திகாப் இருப்போருக்காகவும் குனிந்து சிரம் பணிவோருக்காகவும் என்னுடைய அந்த வீட்டை சுத்தமாக ஆக்கி வையுங்கள் என்று இப்ராஹிமிடத்திலும் இஸ்மாயில் இடத்திலும் உறுதிமொழி வாங்கினோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவோட கண்டினியூஷன் நம்ம நெக்ஸ்ட் பார்ட்டில் பார்க்கலாம்.